வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Tata Ace சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், மூணாவது ஓனர் வண்டிங்க. இன்ஜின் ஒர்க்லாம் பார்த்துருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. கியர் பாக்ஸ்லாம் தெளிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. பேக்கில் பாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷனில் இருக்குங்க. டிஎன் பத்தொம்போது ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது. டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குது. எஃப்சியும் கிடையாதுங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியத்தில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் உங்களுடைய கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய வெஹிக்கிள்ஸை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Tata Ace லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. இன்ஜின் வேலை பார்த்துருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. டிஎன் பத்தொம்போது ரெஜிஸ்ட்ரேஷன்.